இன்று நாம் Pathy Bakthi யில் காணவிருப்பது அருள்மிகு சஞ்சீவராயர் சுவாமி திருக்கோயில், ayyangarkulam. நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். பொதுவாக வைணவ தலங்களில் அனுமனுக்கென தனி சன்னதி ஒன்று அமைந்திருக்கும். தமிழகத்தில் பல இடங்களிலும் ஆஞ்சநேயருக்கு என பிரத்யேக கோயில்களும் அமைந்துள்ளன. இவை பெரும்பாலும் அளவில் சிறியதாகவே அமைந்திருக்கும். காஞ்சிபுரத்திற்கு அருகில் ayyangarkulam என்ற ஊரில் ஆஞ்சநேயருக்கு பிரம்மாண்டமான ஒரு கோயில் அமைந்துள்ளது தனி சிறப்பாகும். ஐயங்கார்குளத்தில் ஆஞ்சநேயர் ஸ்ரீ சஞ்சீவராயர் என்ற வித்தியாசமான பெயரில் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இத்தலம் கிபி 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக தெரிகிறது. தல வரலாறு. ராமபிரான் ராவணோடு செய்த யுத்தத்தின் போது இந்திரஜித் எய்த கொடிய அஸ்திரத்தால் மூர்ச்சையடைந்த லக்ஷ்மணரை காப்பாற்ற அனுமன் சஞ்சீவி மலையை பெயர்த்தெடுத்து கொண்டு திரும்பிய போது அதன் ஒரு பகுதி எங்கே விழுந்ததாக கூறப்படுகிறது. அதிலிருந்து சுயம்பு மூர்த்தியாக தோன்றியவர் ஸ்ரீ சஞ்சீவராயர் என்கிறார்கள். கிபி 1585 முதல் கிபி 1614 வரை விஜயநகரை ஆண்ட வேங்கடபதி என்ற மன்னரின் அமைச்சராக பணிபுரிந்தவர் ஸ்ரீ லக்ஷ்மி குமார தாததேசிகர். அவர் ஒருமுறை இப்பகுதிக்கு விஜயம் செய்தபோது அவரிடம் இருந்த செல்வங்களை திருடர்கள் அபகரித்தனர். லக்ஷ்மி குமார தாததேசிகர் அப்போது அனுமனை நினைத்து ஒரு ஸ்தோத்திரத்தை கூற திருடர்களுக்கு பார்வை பறிபோனது. திருடர்களும் தாங்கள் செய்த தவறை உணர்ந்து லக்ஷ்மி குமார தாத தேசிகரிடம் மன்னிப்பு கோரி அபகரித்த செல்வங்களை திருப்பிக் கொடுத்ததாகவும் பின்னர் பறிபோன பார்வை திரும்ப கிடைத்ததாகவும் கூறப்படுகிறது. ஆஞ்சநேயருக்கு தேசிகர் இப்பகுதியில் கோயில் அமைத்தார். தமிழகத்தில் வடக்கு பார்த்த ஆஞ்சநேயர் கோயில் இது ஒன்று எனவும் மூன்று பிரகாரங்களுடன் ராஜகோபுரத்தோடு அமைந்த ஆஞ்சநேயர் கோயில் இது என்பதும் தனி சிறப்பாகும். இக்கோவில் கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் மற்றும் முகமண்டபம் ஆகிய அமைப்போடு திகழ்கிறது. இக்கோவில் மூன்று பிரகாரங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. கருவறையை சுற்றி ஒரு பிரகாரம் அமைந்துள்ளது. வெளியில் இரண்டு பிரகாரங்கள் அமைந்துள்ளன.
இத்தலத்தில் ஸ்ரீ சீதாதேவி சமேத ஸ்ரீராமபிரான் மற்றும் ஸ்ரீ லக்ஷ்மணர் ஒரு சன்னதியில் எழுந்தருளியுள்ளனர். ஹனுமனுக்கு ஸ்ரீ சஞ்சீவராயர் என்ற திருநாமம். வடக்கு திசை நோக்கிய திருமுக மண்டலம். இரு கரம் கூப்பிய நிலையில் நின்ற திருக்கோலத்தில் தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டும் வரங்களை வழங்கி காத்தருளுகிறார். இந்த கோவிலின் மகா மண்டபம் 50 தூண்களுடனும் அர்த்த மண்டபம் 25 தூண்களுடனும் பிரம்மாண்டமாக கலைநயத்தோடு காட்சி தருகிறது. அர்த்த மண்டபத்தின் வெளிப்புற சுவரில் அனுமனை போற்றும் 20 ஸ்லோகங்கள் கல்வெட்டாய் பதிக்கப்பட்டுள்ளன. கோவிலின் பின்புறத்தில் படித்துறையுடன் கூடிய பிரம்மாண்டமான குளம் ஒன்றை காண முடிகிறது. இக்குளத்தை லக்ஷ்மிகுமார தாத தேசிகர் 133 ஏக்கர் பரப்பளவில் உருவாக்கியுள்ளார். இதனால் இந்த குளத்திற்கு ஸ்ரீ தாத சமுத்திரம் என்ற பெயரும் வழங்கப்படுகிறது. இந்த தாத சமுத்திரத்தின் வடக்கு பகுதியில் செதுக்கப்பட்டுள்ள ஸ்ரீ கிருஷ்ணர், பள்ளி கொண்ட ஸ்ரீ ரங்கநாதர், காஞ்சி வரதர், திருப்பதி வெங்கடேச பெருமாள், திருப்பாற்கடலில் அமுதம் கடையும் காட்சிகள், கோவர்தனகிரி கிருஷ்ணர் போன்ற கடவுள்களின் புடைப்பு சிற்பங்கள் காண கண்கொள்ளா காட்சியாக விளங்குகின்றன. நடவாவி கிணறு. சஞ்சீவராயர் கோயிலுக்கு சற்று தொலைவில் பிரமிப்பூட்டும் நடவாவி கிணறு ஒன்று அமைந்துள்ளது. நடவாவி கிணற்றின் நுழைவு பகுதியில் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் அமைந்த ஒரு தோரண வாயில் காணப்படுகிறது. இதன் மேற்பகுதியில் கஜலட்சுமியின் சிற்பமும் நுழைவு தூணின் இரு புறங்களிலும் வீரர் அமர்ந்துள்ள யாளியின் உருவமும் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த கிணற்றுக்குள் செல்ல தரைப்பகுதியில் இருந்து 48 படிக்கட்டுகளுடன் கூடிய சுரங்கம் போன்ற ஒரு அமைப்பு காணப்படுகிறது. இதன் வழியே இறங்கி 27 படிகளை கடந்து உள்ளே சென்றால் 12 தூண்களுடன் கூடிய ஒரு மண்டபமும் அதன் நடுவில் ஒரு கிணறும் அமைந்துள்ளதை காணலாம். இதுவே நடவாவி கிணறு என்று அழைக்கப்படுகிறது. மண்டபத்தின் தூண்களில் பெருமாளின் அவதார சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமி அன்று இங்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
திருவிழாக்கள். இக்கோயிலில் ஒவ்வொரு மூல நட்சத்திர தினத்தன்றும் ஸ்ரீ சஞ்சீவராயருக்கு திருமஞ்சனம் நடைபெறுகிறது. மேலும் அனுமன் ஜெயந்தி நாளன்று அனுமனுக்கு வெண்ணெய் காப்பும் நடைபெறுகிறது. அமைவிடம்: kanchipuram கலவை சாலையில் சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோயில் அமைந்துள்ளது. kanchipuram த்தில் இருந்து செய்யார் செல்லும் பேருந்துகள் ayyangarkulam வழியாக செல்லுகின்றன. மேலும் காஞ்சியில் இருந்து ஐயங்கார்குளத்திற்கு நிறைய ஷேர் ஆட்டோக்கள் இயங்குகின்றன. kanchipuram த்தில் இருந்து சுமார் அரை மணி நேர பயணத்தில் இந்த கோவிலை சுலபமாக அடைந்துவிடலாம். மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthi க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.